மாணவர்கள் தேர்விலே அதிக மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த நிகழ்ச்சியை நம்ம துவங்குவோம். முதல்ல நம்ம எந்த காரியங்கள் செய்வதற்கு முன்னாடியும் அது ஏன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா காரண காரியங்கள் தெரிஞ்சாதான் ஒரு விஷயத்தை நாம் அர்ப்பணிப்போடு அதற்கான மதிப்பை வழங்கி முறையாக சரியாக செய்ய முடியும். அதனால் இந்த ஏன் என்கின்ற கேள்விக்கு முதல்ல நம்ம பதில் தெரிஞ்சுக்கணும். இப்போ எல்லாருமே பொதுத் தேர்வை எதிர்நோக்கி அமர்ந்திருக்கின்றோம். இங்கே வந்திருக்கவங்கள டென்த்து எத்தனை பேர்? சும்மா கை தூங்க. Tenth, eleventh, twelfth, okay, மாஷா அல்லாஹ். இப்போ நம்ம எல்கேஜிலேருந்து பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு ஸ்கூலுக்கு போய் படித்து பொதுத் தேர்வு எழுத இருக்கின்றோம். இந்த காரியத்தை ரொம்ப கஷ்டமான காரியம்தான் படிக்கிறது. அது ஏன் நம்ம செய்கிறோம், எதுக்காக படிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸ்கூலுக்கு போகிறீங்க, காலையில் எந்திரிக்கிறீங்க, பல்லு விளக்குறோம், ரெஃப்ரெஷ் பண்ணுறோம், என்ன ஸ்கூலுக்கு போகிறோம், திருப்பி வீட்டுக்கு வர்றோம், டியூஷனுக்கு போகிறோம், மறுபடியும் காலையில் எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போகிறோம். இதே வேலையை கடந்த பத்து பதினஞ்சு வருஷமாக செஞ்சிட்டு இருக்கிறோம். ஏன் இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறோம், எதுக்காக படிக்கிறோம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சொல்லுங்கள், எதுக்காக படிக்கிறோம்? சும்மா உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்கள். நானாக பேசியிருந்தா நீங்கள் தூங்கிடுவீங்க. சொல்லுங்கள், எதுக்காக படிக்கிறோம்? உங்களுக்கு பல நிகழ்ச்சிகளை கேட்கும்போது எதுக்காக படிக்கிறோம் ஒரே வார்த்தை தான் சொல்லுவாங்க, வீட்டில் துரத்தி விட்றாங்க அதனால ஸ்கூலுக்கு போகிறோம். வேற என்ன, ஒரே பர்பஸ் தான், வீட்டில் துரத்தி விட்றாங்க அதுக்காக ஸ்கூலுக்கு போகிறேன். அதுக்காக தானே, இல்லை வேறு எதுக்காகமா? சும்மா சொல்லுங்கள், எதுக்காக படிக்கிறோம்? சவுண்டாக சொல்லுங்கள், சொல்லுங்கள், சொல்லுங்கப்பா, எதுக்காக படிக்கிறோம்? ஒரு ஒருத்தங்களும் ஒரு மைண்டில் இருக்கும்ல, இதுக்காக தான் படிக்கிறேன் அப்படின்னு. நாலேஜ் கெயின் பண்ணிக்கலாம். நம்ம படித்தோன்னு சொன்னால் அறிவு வளரும், கண்டிப்பாக வளரும். அல்ஹம்துலில்லாஹ். வேற க ஆ எதிர்காலத்தில் நல்ல நிலைமைக்கு வரலாம்.
ஃப்யூச்சர்ல நல்ல நிலைமைக்கு வரணும்.
எதிர்காலத்தில் நம்ம நல்ல நிலைமைக்கு வரலாம் கண்டிப்பாக. இப்போ நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா படித்து ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு இடத்துல நல்ல ஒரு சம்பளத்தில் இருக்கிறோம். இவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் வந்ததுக்கு காரணம் பெரிய குடும்ப பின்னணியோ, பெரிய ஃபேமிலியில் பெரிய ஃபினான்ஷியல் சப்போர்ட்டோ அந்த மாதிரிலாம் இல்லை. முழுக்க முழுக்க எங்களுடைய கல்வியின் மீது இருந்த நாட்டம், எங்களுக்கு கிடைத்த கல்வி, அதிலிருந்து பெற்ற பலன்களை தான் நாங்களாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். உண்மையாகவே எதிர்காலத்தில் முன்னுவதற்கு கல்வி நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வேற வேற சொல்லுங்கப்பா.
சரி, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் மனசுல இருக்கும், சொல்ல மாட்டீங்க. இந்த கல்வி எதுக்கு அப்படின்னா உண்மைதான். இப்போ நம்ம படித்தோன்னா நாலேஜ் வரும், நல்ல வேலைக்கு போகலாம், நல்லா சம்பாதிக்கலாம், இதெல்லாம் உண்மைதான். இதையும் தாண்டி இந்த கல்வி எதுக்குன்னு அடிப்படையை புரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்திருக்க எல்லார் மனசுலையுமே ஒரு இலக்கு இல்லாமல் இருக்காது, இருக்கும். நான் சொன்னாலும் சரி சொல்லாட்டியும் சரி, அதை நீங்கள் வெளிப்படையாக அதை சொன்னாலும் சரி மனசுக்குள்ளே வச்சாலும் சரி, மனசில் எதிர்காலத்தில் நான் அப்படி ஆகணும் இப்படி ஆகணும் இருக்குமா இல்லையா? இருக்கும். நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டியும் அந்த இலக்கு என்னைக்காவது சின்னதாக இருந்திருக்கான்னா இருந்திருக்காது. வந்திருக்க யாருக்காவது மனசில் நான் எதிர்காலத்தில் பத்து பாத்திரம் தேய்ச்சி நல்லா சம்பாரிச்சு அப்படி யாருக்காவது இருக்குமா மனசில்? இருக்காது. யாருக்காவது நான் வந்து எதிர்காலத்தில் அந்த ரோட்டோரமாக ஒரு இட்லி கடையை போட்டு அப்படி அப்படி இருக்குமா மைண்டில் இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. ஏழையாக இருந்தாலும் அரசு பள்ளியில் படித்தாலும் பெற்றோர்கள் ஏழ்மையாக இருந்தாலும் பெற்றோர்கள் படிக்காமல் என்ன ஒரு சூழலில் ஒரு மனுஷன் இருந்தாலும் சரி, அவன் மனசில் தன்னை பற்றி எதிர்காலத்தில் சிந்திச்சானா பெருசாக யோசிப்பான். எப்படி இருக்கும்? டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், காரு வாங்கணும், வீடு கட்டணும், அப்படிதானே இருக்கும் மைண்டில். இந்த இலக்கை அடைவதற்கு தான் கல்வி. நல்லா ஞாபகம் வச்சு மனசில் ஒரு கனவா அப்படியே அப்படியே வந்துட்டு வந்துட்டு போகுதுல, அதை நினைவாக்க. கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, காரை டிரைவ் பண்ணி போக. ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, சொந்தமாக ஒரு வீட்டில் இருக்க. டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, கழுத்தில் செத்தஸ்கோப் போட. இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, லேப்டாப்போட சுத்த. ஏன் எதுவாக இருக்கலாம், ஒரு ஒரு நீதிபதி ஆகணும், ஒரு வக்கீல் ஆகணும், மனசில் ஓடுதுல, ஒரு அரசு அதிகாரி ஆகணும். இதையெல்லாம் அந்த கனவை நினைவாக்குவதற்கு தான் கல்வி. அதனால புரிஞ்சுக்கணும் நம்ம. ஏன்னா எக்ஸாம் அப்படின்னும் பொழுதே என்னது, யாரா இந்த எக்ஸாமை கண்டுபிடிச்சா? அதை பசங்க முதல்ல சொல்றது. நானா மரியாதையை சொல்றேன், அவங்க வாய்க்கு வந்த மாதிரி திட்டுவாங்க. என்ன அப்போ எக்ஸாமை எதுக்கு கண்டுபிடிச்சாங்கன்னா நமக்காக தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. எதுக்கு? நான் டாக்டர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும், நான் வக்கீல் ஆகணும், நான் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், நான் வீடு வாங்கணும், நான் நான் கார் வாங்கணும், இதுக்காக தான் இந்த எக்ஸாம்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா? கல்வியை தவிர வேற எதை கொண்டும் உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்தி கொள்ள முடியாது. அப்படி வளப்படுத்தி கொண்டால் அது தற்காலிகமாக இருக்கும், நிரந்தரமாக இருக்காது. கல்வியின் மூலம் கிடைக்க முன்னேற்றம் இருக்குது பார்த்தீங்களா, அது நிரந்தரமாக இருக்கும். சொல்லுவாங்க காசு இருந்தால் எல்லாத்தையும் என்னத்தையும் வாங்கிடலாம் அப்படிம்பாங்க. நீங்கள் நிலாவுக்கு முதல்ல போனது யார்? இதுக்காக பதில் சொல்லுங்க. நீல் ஆம்ஸ்ட்ராங். சரி, நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலாவுக்கு போகிறாரு. சரி, இப்போ நம்ம இங்கேருந்து திருச்சி போகிறோம், ஒரு நானூற்றம்பது ரூபா டிக்கெட் இருக்குமா? ஐநூறுரூவா இருக்கும். இவர் பூமியிலேருந்து நிலா வரைக்கும் போனார், எவ்வளோ ரூபா டிக்கெட் கொடுத்துட்டு போயிருப்பாரு? எவ்வளோப்பா கொடுத்து போனார் நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலாவுக்கு போகிறதுக்கு டிக்கெட் ஃபேரு எவ்வளோ கொடுத்தாரு? நிலாவுக்கு போனாரா இல்லையா? போனார். எவ்வளோ கொடுத்தாரு காசு? காசை கொடுத்துலாம் அவர் போல, காசு கொடுத்து அவர் நிலாவுக்கு போல, தன் அறிவை கொண்டு போனார், தன்னுடைய கல்வியை கொண்டு போனார், படிப்பை கொண்டு போனார். இன்னைக்கு நீங்க வாழ்ற உலகத்துல எத்தனையோ பில்லியனர்ஸ் இருக்கிறாங்க.
இந்தாங்க, போக முடியுமா உங்களால்? யாராவது போகிறாங்களா? இல்லை. நீங்கள் வேணால் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு முப்பதில் யாராவது ஒருத்தங்க விண்வெளிக்கு போக தான் போவாங்க, இது நிலாவுக்கு. அவங்கெல்லாம் பாருங்களேன், சயின்டிஸ்டாக இருப்பாங்க, அந்த துறை சார்ந்த வல்லுநராக இருப்பாங்க. அப்போ கல்வி இருந்தால் நீங்கள் விண்வெளியை கூட அடையலாம், நிலாவை கூட அடையலாம். காசை வச்சுக்கிட்டுலாம் அடைய முடியாது. காசை வச்சுட்டு எத்தனையோ பில்லியனர்ஸ் வந்து இறந்து போயிருக்கிறாங்க, பார்த்துருக்கீங்களா? போகணும்னு நினச்சி. அதனால கல்வி இருந்ததுன்னா நீங்கள் நிலாவின் உயரத்துக்கு காசை வச்சு எல்லாத்தையும் அடைஞ்சிட முடியாது. இந்த கல்வி வந்து படிக்கிறது நம்முடைய எதிர்காலத்தை நாம் வளப்படுத்திக்காதான் அது முக்கியம் நீங்கள், சரிங்களா? இதை நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, நீங்கள் வந்திருக்கவங்கள்ட்ட உங்கள் இலக்கு, யாருக்கெல்லாம் இன்ஜினியர் ஆகணும்? கை தூக்கம்பா. சரி, யாருக்கு வந்து கலெக்டர் ஆகணும்? ஆ, வெரி குட், நல்லா ஹைட்டாக தூக்குங்க, உங்களை முதல்ல தூக்கியிருக்காங்க. யாருக்கெல்லாம் சயின்டிஸ்ட் ஆகணும்? ஆ, very good. எப்பவுமே சரிப்பா, சின்ன பசங்களுக்குல நல்ல விஷன் இருக்கு. அது என்னன்னு தெரியல, வயசு போக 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 ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ராஜகிரியில் ஒரு பள்ளிவாசலில் ப்ரோக்ராம், மதர்சா ப்ரோக்ராம் தான், ஒரு அஞ்சாம் கிளாஸ் கீழே படிக்கிற பசங்க. இந்த படத்தை போட்டு காட்டுறேன், அவன் அவன் கையை இறக்கவே மாட்டேங்கிறான். ஒரு ஒருத்தன் பத்து டிபார்ட்மெண்ட்டு கை தூக்குறான். ஏன்னா அதே பக்கத்தில் ராஜகிரி பக்கத்தில் ஆடுதுறை அவனியாபுரம் சம்வேர் பண்டாரவடைன்னு ஒரு ஊர். அங்கே போகிறோம், பசங்க இருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா கையை தூக்குனா இதே மாதிரி தான். ஆஸ் அண்ட் ஏஜ் க்ரோஸ் என்ன பண்ணுறாங்கன்னா பசங்க நம்பிக்கை இழந்துடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. யாருக்கு போலீஸ் ஆகணும்? சரி, யாருக்கு டாக்டர் ஆகணும்? Very good. யாருக்கு பைலட் ஆகணும்? யாருக்கு டீச்சர் ஆகணும்? ஆ, very good. யாருக்கு வந்து பிஸ்னஸ் மேன் இல்லை பிஸ்னஸ் உமன் ஆகணும்? மாஷா அல்லாஹ். ஆ, very good. யாருக்கு ஆஸ்ட்ரோனாட் ஆகணும்? ஆ, very good. நல்லா ஹைட்டாக தூக்கு. இன்னும் கொஞ்சம் தூக்குனேன்னா வெள்ளி கிரகம் நம்ம என்ன பண்ணலாம், செவ்வாய் கிரகத்துக்கே போயிடலாம். Don't worry. யாருக்கு அக்கௌண்டன்ட் ஆகணும்? யாருக்கு நீதிபதி ஆகணும், வக்கீல் ஆகணும்? கோர்ஸ். யாருக்கு மீடியா பர்சனாலிட்டி ஆகணும்? மீடியாவுக்கும் யாரும் ஓட்டு போடல. சரி, கையை தூக்காதவங்களுக்குலாம் என்ன வாங்கணும்? சும்மா சொல்லுங்கப்பா, கையை தூக்காதவங்க நீங்களாம் என்ன வாங்கணும் நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு சொன்னேன்னா இன்னொரு ஸ்லைடை போட்டு இன்னொரு பத்து படத்தை போட்டு வச்சுக்குவேன், சரியா? ஓகே, இந்த இலக்குகள் அடையிறதுக்கெல்லாம் நோ பேரியர்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு மனசுல தான் இருந்திருக்கும், எதுக்கு கையை தூக்கி அசிங்கப்பட அப்படின்னு நினச்சிருக்கலாம். பட் டு பி ஃப்ராங்க் நான் சொல்கிறேன், இது ஒரு கதையோ கற்பனையோ சொல்லலை.
இங்கே பேசுகிற நானாக இருக்கட்டும், ஜாவிதா இருக்கட்டும், நம்ம மத்தீனா இருக்கட்டும், நாங்கள் எல்லாருமே நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு வேர்ல்டு வேர்ஸ்டு குடும்பத்திலேருந்து வந்தவங்க கிடையாது. ஃபாதர் படிக்கலை, என்ன பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், வாடகை வீட்டில் இருந்தவங்க, குடிசை வீட்டில் இருந்தவங்க, இந்த மாதிரியான பொருளாதார பின்னணி, சமூக பின்னணி தான் எங்களுக்கு. இருந்தாலும் ஒரு நல்ல உயரத்தை எங்களால் அட அடைய முடிஞ்சது காரணம் கல்வி தான். நீங்கள் கல்வியை கையில் எடுத்துட்டீங்கன்னா எந்த பேரியருமே இருக்காது. இன்றைக்கி நம்ம அதிக மதிப்பு நிகழ்ச்சி நடத்துகிறோம். இதான் என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம் நடத்துவோம். இப்போ கூட மக்கா மஸ்ஜிதில் நடத்துகிறோம். நீங்கள் காசே தேவையில்லை. எவ்வளவு உயர்ந்த கல்வியை இன்னைக்கு இந்த காலத்தில் நீங்கள் கற்றுக்கிறதுக்கும் காசு தேவையே இல்லை. ஒரு மட்டன் பிரியாணி எவ்வளோப்பா இருக்கும் சும்மா சொல்லு? ஆ, ஒரு முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவா இருக்கும்ல. ரெண்டு மட்டன் பிரியாணி காசுல நீ பேராமெடிக்கல் கோர்ஸே முடிச்சிடலாம் இன்றைக்கும். என்ன நீ வந்து ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு ஃபேமிலியோட போய் சாப்பிட்றோன்னு வைங்களேன், ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் ஆகும். இந்த நீங்கள் என்ன சொல்கிறது, இந்த காசில் நீங்கள் வந்து ஒரு வக்கீல் படிப்பு, எல்எல்பி படிப்பே படித்து முடிச்சிடலாம். ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் ஃபீஸ் இன்றைக்கும், ஏதோ ஒரு காலத்தில் இல்லை, இன்றைக்குமே. அதனால் காசுங்கிறது கல்வியை பொறுத்த வரைக்கும் ஒரு செகண்டரி தான், நீடடே கிடையாது. நாலேஜ் தான், அறிவு தான், மார்க்கு தான். இதை எடுத்துட்டீங்கன்னா லைஃப்பில் நீங்கள் எங்கே போகிற இடத்துக்கு போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஓகேவா? இப்படி நான் சொல்லும் பொழுதே உங்கள் மைண்டில் ஒன்று வரும், எல்லாம் படிச்சுட்டு தண்டமாக சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, இவரோட படிச்சுட்டு பெரிய ஆளான. ஏன்னா பார்க்குறோம்ல, நம்ம அண்ணன் படிச்சிருப்பாரு, மாமா மையன், சித்தப்பா மையன், எல்லாரும் ப படிச்சுட்டு பைக் எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக சுற்றிட்டு இருக்காங்க, வேலை கிடைக்க மாட்டேங்குது. ஒரு மீம்ஸ் ஒன்று, பழைய கால மீம்ஸு. ஒருத்தன் வந்து அவங்க அம்மாட்ட கேட்குறான், பரோட்டா மாஸ்டர் தேவை அட்வர்டைஸ்மெண்ட்டு, பன்னெண்டாயிரம் சம்பளம், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வேலை வாய்ப்பு எட்டாயிரம் ரூபா சம்பளம். அம்மா நான் பரோட்டா மாஸ்டர் ஆவா சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆவா? என்ன அப்படி கிடையாது. இன்ஜினியரிங் படிச்சுட்டு லட்சக்கணக்கில் நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு என்ன பார்க்குறவங்களுக்கு, வெளி மக்களுக்கு என்ன தோணுதுன்னா, படிச்சு என்ன இன்றைக்கி அதான் எல்லாரும் தான் படிக்கிறாங்க, படிச்செல்லாம் சும்மா தான் இருக்கிறாங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆக்சுவலாக கல்வியில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி. இஸ்லாம் வந்து கல்வி அப்படி தான் பிரிக்கும். உலக கல்வி மார்க்கில் நம்மளாம் சொல்லிக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கல்வி பயனுள்ள கல்வி கற்றுக்கலாம், பயனற்ற கல்வி கற்றுக்கக்கூடாது. யாரெல்லாம் பயனுள்ள கல்வியை கற்றுக்கிறாங்களோ அவங்கெல்லாம் லைஃப்பில் முன்னேறாங்க. யாரெல்லாம் பயனற்ற கல்வியை கற்றுக்கிறாங்களோ அவங்கெல்லாம் லைஃப்பில் பின்தங்குறாங்க. இவ்வளோதான், இவ்வளோதான் லாஜிக். கல்வியில் ஒரு பிரச்சனையும் கிடையாது, கற்றுக்கிற மனுஷன்ட்ட தான் பிரச்சனை. கரெக்டுங்களா? கல்வியில் ஒன்று, நீ இப்போ இந்த பிஸ்னஸ் பேசும்பொழுது சொல்லுவாங்க, நீ எந்த வியாபாரம் வச்சாலுமே முன்னேறலாம், வியாபாரத்தில் ஒரு குறையும் கிடையாது, நீ எப்படி வியாபாரம் பண்ணுறீங்கிறத பொறுத்து. சரிங்களா? சக்ஸஸ்ங்கிறது வந்து நாம் எடுக்கக்கூடிய இந்த என்ன படிக்கலாம் எங்கே படிக்கலாம்னு ஒரே வார்த்தையில் பதில் சொல்லணும் அப்படின்னா, எந்த படிப்பை ஒழுங்காக படித்தாலும் லைஃப்பில் முன்னேறலாம், எந்த படிப்பை ஒழுங்காக படிக்காட்டி லைஃப்பில் முன்னேற முடியாது. இது படிக்கிற உங்ககிட்ட தான் இருக்கே தவிர படிப்பில் ஒன்றும் கிடையாது. சரியா? படிப்புங்கிறது எல்லாமே மதிப்பு மிக்க, கல்விங்கிறதே மதிப்பு மிக்கது தான். ஓகேவா? அதனால் பயனுள்ள கல்வினா என்ன, எந்த மாதிரி நாம் கல்வியை கற்றுக்கொண்டால் நாம் வாழ்க்கையில் முன்னேறலாம்.
லிசன் பண்ணக்கூடாது, அதுவே இப்போ யாரும் செய்யறது இல்லை. லேர்ன் பண்ணணும், சரிங்களா? ஒரு செய்தியை சொன்னால் காதில் கேட்கக்கூடாது, மூளையில் கேட்கணும். காதில் கேட்கறதுனால தான் படிக்கிறதெல்லாம் மறந்துடுது. இப்படி இந்த காதில் அந்த காதில் அப்படி விடக்கூடாது. காதில் கேட்கக்கூடாது, மூளையில் கேட்கணும். அடுத்து ரிமெம்பர் பண்ணக்கூடாது, நெவர் ஃபர்கெட். பா படிக்கிறதெல்லாம் மறந்து போயிடுது சார் அப்படி சொல்லுவாங்க. பேரண்ட்ஸ் என்ன தெரியுமா நினைப்பாங்க, பையனுக்கு எதுவும் mental disorder, memory Bournvita, memory plus அப்படின்னு நினைப்பாங்க. டாக்டர்கிட்ட போய் காட்டுவோம். அது டாக்டர்கிட்ட போனீங்கன்னா இதுக்குன்னே இருக்கிறாங்க. ஒரு அமௌண்ட்டை நல்லா பேத்துடலாம். ஒரு என்னமோ இந்த இந்த டிசார்டர் அந்த டிசார்டர், அடேங்கப்பா எது வந்து மொத்தம் எட்டு வகைகள் உள்ளது. அடேங்கப்பா, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இப்போ இப்படி யார் எனக்கு வந்து படிக்கிறதெல்லாம் மறந்ததுன்னு சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட போயிட்டு சினிமா பாட்டு கேட்டு பாருங்க, சூப்பராக படிப்பான். எது அவன் மதர் டங்கு தமிழாக இருக்கும், இல்லை உருதுவாக இருக்கும். இவன் எது இங்கிலீஷ் பாட்டு படிப்பான், ஹிந்தி பாட்டெல்லாம் படிப்பான். என்ன இவனுக்கா மறதி? யோசிச்சு பாருங்க. அப்போ மறதிங்கிறது இல்லை, ஆர்வம் இல்லை. நோய் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தானங்க மறக்கணும். இப்போ ஒருத்தனுக்கு செம்மையாக ஜுரம் அடிக்குது, ஃபோன் பார்க்குறான், ஜுரமே தெரியல. என்ன ஸ்கூலுக்கு போடான்னா ஜுரம் அடிக்குது, வேணா தொட்டு பாருங்க அப்படின்னா. அப்போ இவனுக்கு ஜுரம் அடிக்குதா நம்ம யோசிப்போம்ல. அந்த மாதிரி மறதிங்கிறது ஏன் மற்ற மற கிரிக்கெட் ஸ்கோர் மறக்க மாட்டேங்குது, ஐபிஎல்ஸ் இது மறக்க மாட்டேங்குது, எத்தனையோ அது மறக்க மாட்டேங்குது, கரெக்டுங்களா? ஆனால் எது மறக்குது? செய்யுள் மறக்குது, ஃபார்முலா மறக்குது, அது எல்லாமே மறக்குதுன்னா அப்போ இவனுக்கு ஏதோ வேற என்னது ஆர்வம் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ படிக்கும் பொழுது you should never forget, மறக்கவே கூடாது. குவாலிஃபை ஆகணும்னு நினைக்கக்கூடாது, பாஸ் பண்ணால் போதும் அப்படி இருக்கக்கூடாது. அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கணும். கல்வியில் சாதிக்கணும்னு இருக்கணும். ஐம்பது மார்க் எடுத்தேன், ஐம்பத்தஞ்சு மார்க் எடுத்தேன், லைஃப் செட்டில்டு அப்படி நினைக்கக்கூடாது. எடுக்கிறோம், நூற்றுக்கு நூறு எடுக்கிறோம், அவ்வளோதான். நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு எடுக்கிறோம், நூற்றுக்கு தொண்ணூறு எடுக்கிறோம், அடிச்சு படிச்சு அப்படி மேலே வரணும், அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கணும். ஏதோ பாஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. பார்த்துறீங்களா பசங்க? சர்வை பண்ணக்கூடாது, சக்சீட் பண்ணணும். ஒரு ஸ்கூலில் போய் படிக்கிறேன்னா நம்ம நல்லதுக்கு தானே படிக்க வைக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க பசங்க? ஏதோ அன்னைக்கு ஹோம்ஒர்க் அப்படியே ஒரு நாள் ஹோம்ஒர்க் பண்ணலைன்னா ஹோம்ஒர்க் பண்ணல எப்படி அதை யோசிக்க மாட்டேங்கிறான். காலையில் எந்திரிச்சு யாழ்லா இன்னைக்கு நல்ல மழையை விட்டுரு, என்ன ஸ்கூல் லீவ் விட்டுறணும். இதுக்கு மேலே எந்திரிச்சு என்ன மழை வெள்ளை வெள்ளையாக இருக்குது, நேற்றெல்லாம் நைட்டு இருட்டாக இருந்துச்சு, நைட்டெல்லாம் மழை பெஞ்சிச்சு, வேஸ்ட்டு. எது நைட்டு மழை பெஞ்சா வேஸ்ட்டான், காலையில் பெஞ்சிருக்கக்கூடாது, நான் ஹோம்ஒர்க் வேறு செய்யலையே, ஏதோ அன்னன்னைக்கு பொழப்ப ஓட்டுறதுன்னு இருக்கக்கூடாது. சக் சக்சீட் பண்ணணும். நீங்கள் இந்த பச்சை கலரில் போட்டிருக்க பாருங்க, இப்படி படித்து பாருங்கள், லைஃப்பில் முன்னேறலாம். இது படிப்புன்னு இல்லை, அது பிஸ்னஸாக இருக்கட்டும், what ever it takes, இப்படி படித்து பாருங்கள், லைஃப்பில் முன்னேறலாம். லேர்ன் பண்ணுங்கள், லிசன் பண்ணாதீங்க, நெவர் ஃபர்கெட், ரிமெம்பர் பண்ணாதீங்க. மறக்காத அளவுக்கு மைண்டை ஸ்டேபிள் பண்ணிக்கோங்க. குவாலிஃபை ஆகணும்னு நினைக்காதீங்க, அச்சீவ் பண்ணணும்னு நினைங்க. ஏதோ அன்னை அன்னைக்கு சர்வை பண்ணணும்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு பொழுது ஓடுனா போதும், டீச்சரை ஏமாத்தினா போதும், எப்போ ஹோம் ஒர்க் செய்யலை, டீச்சர் வரல சந்தோஷம் அப்படின்னு நினைக்காதீங்க. கொடுக்குற டாஸ்க்கு நம்ம டாஸ்க்குன்னு அதை வந்து சக்சீட் பண்ண பாருங்கள். இப்படி படித்து பாருங்கள், லைஃப்பில் முன்னேறலாம். நாம் அதிகமாக மதிப்பெண் எடுத்தால் என்னென்ன நன்மை கிடைக்கும்னு பாருங்கள். நல்ல காலேஜில் நல்ல கோர்ஸ் கிடைக்கும், நம்ம சாய்ஸில் இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுங்க தம்பி, ரொம்ப முக்கியம் இது. சொல்லுவாங்க சில பேர், என்ன மார்க் எடுத்தால் பெரிய இதுவா அப்படிம்பாங்க. உண்மையாகவே மார்க் எடு, நான்லாம் லைஃப்பில் முன்னேறணும்னா மார்க் எடுத்து முன்னேறணும் தான். எங்கள் அண்ணாலாம் சென்னை ஐஐடியில் படித்தார், ஜாம் எக்ஸாம், அமெரிக்காவில் பெரிய ப்ரொஃபஸராக இருக்கிறார். என்ன அதே மாதிரி நான் சிஇஜியில் படித்தேன், காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் இந்தியா. எல்லாருமே நல்லா உயர்ந்த கல்லூரியில் படித்தோம்னா மார்க்கு மார்க் எடுத்தனால தானே சீட்டு கிடச்சிது, சும்மாவா கொடுத்தாங்க சீட்டு? அதனால் மார்க் எடுக்கிறத யாருமே தரம் குறைவாக நினைக்காதீங்க, முயற்சி செய்யுங்க, நல்ல விஷயம். கிடைக்கிது கிடைக்கல ரெண்டாவது, ஆனால் அதற்கான முயற்சி என்பது நிச்சயமாக நாம் செய்ய வேண்டும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல காலேஜ் அப்படிங்கிறதுனால நல்ல எஜுகேஷன் கிடைக்கும், கேம்பஸ் இன்டர்வியூ கிடைக்கும். இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எம்டெக் சிஇஜியில் படிக்கிறப்ப வெளியே வேலையே தேடலை, படித்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து ரெண்டு இடத்துல ஆஃபர், அதில் எது சம்பளம் கூடவோ அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த கம்பெனிக்கு சேர்றதுக்காக சும்மா ஒரு வேர்ட் பண்ணல நானாக அடித்த ரெஸ்யூம். இன்றைக்கி பசங்க ரெஸ்யூம் அப்படியே கிராஃபிக்கலாக அடிக்கிறாங்க, என்னென்னமோ அடிக்கிறாங்க. நல்லா சும்மா அடித்த ரெஸ்யூம் தான், கேம்பஸில் வேலை கிடச்சிருச்சு, தொல்லை இல்லை இல்லை இல்லைன்னா ரெஸ்யூம் அடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், கஷ்டப்பட்டு அலையணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரொஃபஷனல் நெட்வொர்க் கிடைக்கும். இப்போ நான் நல்லா படிச்சிருக்கிறேன், நல்ல ஒரு பொறுப்பில் இருக்கேன், நல்ல ஒரு நெட்வொர்க் இருக்குல்ல நமக்கு. அப்படிலாம் இருக்கிறதுனால தானே இவ்வளோ கல்வி நிகழ்ச்சி நடத்துகிறோம்னா எப்படி நடத்த முடியுது? நல்ல ப நல்ல கல்லூரியில் இருக்கிறோம், அந்த படித்த பசங்க ஒரு ஒருத்தரும் ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க. நாம ஒரு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது அந்த நல்ல உயர் பதவிகள் இருக்கக்கூடிய மக்களோடு நல்ல தொடர்பு கிடைக்குது. அந்த தொடர்பை கொண்டு நாம் சமூகத்துக்கு நான் நல்ல காரியங்களை செய்ய முடியுதா இல்லையா? அது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் நல்லா படித்து மார்க் எடுத்தீங்கன்னா ஃபீஸ் நல்லா, இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே நீங்கள் நல்ல மார்க் எடுப்பீங்க. ஸ்காலர்ஷிப்பு கேட்பாங்க பசங்க. இன்னைக்கு கவர்மெண்ட்டில் ஸ்காலர்ஷிப் நிறுத்திட்டாங்க, முன்னாடி அது கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம இந்த மாதிரி தன்னார்வ மக்கள் கொடுக்குற ஸ்காலர்ஷிப் தான் இன்றைக்கி சமூகத்தை பொறுத்த வரைக்கும். அவங்க எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்கன்னா மார்க்கை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. இந்த கல்வித்தளத்தில் இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கிறேன், எத்தனையோ பேரை பார்த்துட்டேன். ஒருத்தங்களுக்கு வந்து அவங்க ஏ அவங்க அத்தா ஏழையாக இருக்காரு, அதெல்லாம் யாருமே பார்க்க மாட்றாங்க. மார்க் என்ன சார், மார்க் இருந்தால் ஸ்காலர்ஷிப்பு, இல்லைன்னா இல்லை கல்வி உதவி, இல்லைன்னா கல்வி உதவி இல்லை. உங்கள் குடும்ப பின்னணி, பொருளாதாரம் அதெல்லாம் இப்போ யாரும் பார்க்கறது இல்லை. ஆமாம் ஜஸ்ட் பாஸ் ஆகிருக்காங்க இவனுக்கு என்னத்துக்கு நாங்கள் அதெல்லாம் விடுங்க, ஏதாவது ஒரு சும்மா பிஏ தமிழ் இங்கிலீஷில் போய் படிக்க சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அதனால் நல்ல கோர்ஸ் நீங்கள் படிக்கணும்னா உங்களுக்கு கல்வி உதவி வேணும்னா மார்க் எடுத்தால் மட்டும்தான் இந்த காலத்தில் கல்வி உதவி கிடைக்குது. தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா வந்து இது ஒரு என்ன சொல்கிறது, மற்ற எல்லா சமூகங்களுக்குமே கல்வி உதவி திட்டம்னு அரசாங்கத்தில் இருக்குது. முஸ்லீம்களுக்கு இருந்தது போயிடுச்சு, இப்போதைக்கு கல்வி உதவி திட்டம் எல்லாமே போயிடுச்சு, ஒன்றுமே கிடையாது. நம்ம சொந்த காசில் படித்தா தான் உண்டு, அப்படி தான் இருக்குது இன்றைக்கி சமூகத்தினுடைய சூழல். என்ன அப்போ சொந்த காசில் படிக்கணும்னா எல்லாராலையும் அது முடியுமா? இல்லை, சில பேர் கல்வி உதவி தேவைப்படும். ஆனால் தே இன்றைக்கி கல்வி உதவி சமூகத்தில் நீங்கள் வாங்கணும்னு சொன்னால் மார்க்கு தான் அடிப்படை. குடும்ப பின்னணி யாருமே பார்க்குறதில்ல, மார்க்கை பார்த்து தான் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, பொருளாதாரத்தை கொடுக்குறாங்க. அதனால் கல் நம்ம வந்து எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே நம்மளை விட்டு போகாது. நீங்கள் என்ன படிக்கிறனாலும் சரி, யூஜினாலும் சரி, பிஜினாலும் சரி, கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதுனாலும் சரி, தனியார் வேலை எங்கே போனாலும் ஏதாவது ஒரு வகையில் எக்ஸாம் வரும். அதான் லிஸ்ட்டு போட்டிருக்கிறேன், கொச கொசன் இருக்கும் உங்களுக்கு. நீட்டு, ஜேஇ, கியூட்டு, கிளாட், இந்த பக்கம் T N P S C, U P S C, S S C, chartered accountant அது ஒரு எக்ஸாம் தான். இந்த பக்கம் கேட்டு, ஜாமு, கேட்டு, டான்செட்டு, கிளாட்டு, கியூட்டு, சீட்டா எல்லாம் பேர் ஒரு இருக்கும் பாருங்கள். எல்லாமே எக்ஸாம் தான். நீங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல கல்லூரி, நல்ல கோர்ஸ் படிக்கணும்னாலே தேர்வுகள் தான். ஓகேவா? ஸோ குட் நியூஸ் என்னென்னா, இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே நல்ல நாலேஜ் இருக்குது, நல்ல அறிவு இருக்குது. எல்லாருமே நூற்றுக்கு நூறு எடுக்கிற அளவிற்கு உங்களுடைய மூளை பொட்டன்ஷியல் இருக்குன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? ஒருவேளை நீங்கள் நம்பலைன்னா ஒரு டெஸ்ட் வச்சு அதை நம்ம கண்டுபிடிச்சிருவோம். வைக்கலாமா ஒரு டெஸ்ட்டு? ஏ ப்ரோக்ராம்னு கூட்டிகிட்டு வந்தீங்க, டெஸ்ட் வைக்கிறீங்க. இதை சொல்லியிருந்தா நான் வந்திருக்க மாட்டேன். ஈஸியான டெஸ்ட் தான். இதை படிங்க. படிக்கிறீங்களா? படிக்க முடியுதுல்ல உங்களால்? சரி, யாராவது இங்கிலீஷ் மீடியம் இருந்தால் இந்த இங்கிலீஷில் படிங்க. சரிங்களா? சவுண்ட் அதிகமாகுது. படிச்சிங்களா? தமிழ்லையும் படிச்சு இங்கிலீஷ்லையும் படிச்சிட்டீங்க. இப்போ இந்த வாசகங்கள்லாம் பாருங்களேன், தமிழ் தான் இருந்தாலும் எப்படி இருக்கு? ஜிலேபியை பிச்சு போட்ட மாதிரி இங்கங்கே கிடக்கு. இருந்தாலும் நம்ம மூளை எவ்வளோ கோர்வையாக படிக்குது பார்த்தீங்களா? இறைவன் கொடுத்த மூளை வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான மூளை. நாம தான் அதை நம்முடைய வளர்ச்சிக்காக யூஸ் பண்ணுறதில்ல. எல்லாருமே ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், நல்ல ஒரு வலுவான மூளையை தான் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். நாம் என்ன பண்ணுறதில்ல? இதே ப்ரூவ் ஆயிடுச்சுல. எப்படி படிக்குது பாருங்க, மூளை சூப்பராக படிக்குதா? மூளை அழகாக படிக்குது. அப்போ எல்லாருக்கும் பவர்ஃபுல் மூளை இருக்குது. இந்த மூளையை நீங்கள் கல்வியில் செலவு செஞ்சீங்கன்னா லைஃப்பில் முன்னேறலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சொல்கிறேன், எல்லாத்துக்கும் அடிப்படை hard work is the formula for success. நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. What ever it takes, கல்வியாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டுமே, க கடின உழைப்பு தான். எல்லா பசங்களுமே ஈஸி ஈஸி கேட்பாங்க, பார்த்துருக்கீங்களா? சார் ஈஸியான கோர்ஸ் சொல்லுங்கள், ஈஸியாக கேள்வி ஈஸியாக இருக்கணும். அல்லா எல்லா கேள்வியும் எனக்கு ஈஸியாக இருக்கணும், கஷ்டமானே வந்துடக்கூடாது. கஷ்ட நல்லா புரிஞ்சுக்கோங்க. குரான்ல அல்லாஹ் சொல்கிறான், எல்லாரும் ஓதுறது தான். எதில்? இந்த நம்ம அந்த சூரா காம்படிஷனில் ஓதுறது தான். என்ன? கடினத்திற்கு பிறகுதான் இலகு இருக்கின்றது.
அல்லாஹ் சொல்றானா இல்லையா குர்ஆன்ல? கடினத்திற்கு பின்புதான் இன்னமால் உசுரி யுஸ்ரன் வ இன்னமால் உசுரி யுஸ்ரா. அல்லாஹ் சொல்றான், கடினத்திற்கு பின்புதான் இலகு இருக்கின்றது. எப்பவுமே சரி, லைஃப்ல நீங்க கஷ்டப்பட்டாதான் வாழ்க்கை ஈஸியா இருக்கும். இப்போ நான்லாம் இங்கே நின்று பேசுறேன் அப்படின்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறனால தான் இந்த இடத்துல இருக்க முடியுது. கஷ்டப்படாமல் யாருமே முன்னேற முடியாது. அதனால பிள்ளைகளுக்கு முதல்ல நம்ம கஷ்டத்தை கற்றுக் கொடுக்கணும். இப்போ இந்த இப்போ இந்த இருக்க பேரண்ட்ஸ் என்ன தெரியுங்களா, பார்த்துருக்கீங்களா? ஜென்ரேஷன் ஆல்ஃபா பீட்டா ஏதோ சொல்கிறாங்க ஜெனரேஷன். இப்போ இருக்கிறதுக்கு என்னமோ ஒன்று சொன்னாங்களே, ஜென் ஜி, அப்புறம் ஜென் ஆல்ஃபா, ஜென் பீட்டான்னு என்னென்னமோ சொல்கிறாங்கல்ல. இப்போ இருக்க ஜென்ரேஷன் எப்படின்னா, பேரண்ட்ஸ் வந்து கஷ்டப்பட்டு முன்னேறி இருப்பாங்க. அவங்க பண்ணுற ஒரு பெரிய மிஸ்டேக் என்ன தெரியுமா? பசங்களை பார்த்து சொல்கிறது, மகனே நான் கஷ்டப்பட்டு முன்னேறினேன், நான் பட்ட கஷ்டம் நீ படக்கூடாது, அழிஞ்சான், அதோட அவ்வளோதான், அவனுக்கு வளர்ச்சியே கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டு முதல்ல தப்பு. நான் கஷ்டப்பட்டு முன்னேறினங்கிறதே தப்பு. நான் கஷ்டப்பட்டதுனால தான் முன்னேறினேன். பாயிண்ட் புரியுதா? நான் முன்னேறினேன் முன்னேற நான் கஷ்டப்பட்டதுனால தான் முன்னேறினேன். அப்போ என் பையனும் கஷ்டப்பட்டால் தானே முன்னேற முடியும், கரெக்டா? ஏதோ அல்லாஹ் ஒரு சூழலை ஏற்படுத்தினா கஷ்டப்பட்டா முன்னேறணும். அந்த சூழல் பையனுக்கு இல்லாட்டி அவன் எப்படி முன்னேறுவான்? நீ யோசிச்சு பாருங்க. ஒரு முட்டை இருக்கு, அடகாத்தா தானே குஞ்சு பொரிக்கும். முட்டையை தூக்கிட்டு போய் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், குஞ்சு பொரிக்குமா? அந்த சூழல்ல தான் அந்த வளர்ச்சி இருக்கு. நான் சொன்ன மாதிரி குர்ஆன் வசனம் இது, அல்லாஹ்வுடைய வா வார்த்தை மாறுமாங்க. கஷ்டத்துக்கு பின்பு தான் எழுதி இருக்குன்னா இது விதி, யூனிவர்சல் லா. கஷ்டப்பட்டாதான்டா நீ நல்லா இருப்பேன்னு அல்லாஹ் எழுதின விதி. அதுவும் அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா அல்லாஹ் ரெண்டு வாட்டி சொல்லுவான், ரிப்பீட்டட் டூ டைம்ஸ். அவ்வளோதான், தலையெழுத்தே அவ்வளோதான். லைஃப்பில் கஷ்டப்பட்டால் தான் முன்னேற முடியும். ஈஸி ஈஸி நினைக்காதீங்க. எங்கள் அண்ணன் வந்து அழகாக ஒரு தம் ரூல் சொல்லுவார், இந்த பாரா, உலகத்தில் எது கஷ்டமானதோ அதை தேர்ந்தெடு, லைஃப்பில் ஜெயிச்சிடலாம். ஏன் தெரியுமா? கஷ்டமானதில் காம்படிஷன் இருக்காது, கரெக்டா? கஷ்டமானதை விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. அதில் காம்படிஷன் இல்லைன்னா ஈஸியாக ஜெயிச்சிடலாமா? எப்படி? கஷ்டம் ஈஸி, குர்ஆன் வசனம் கரெக்டாக வருதா? அதே மாதிரி தான் படிப்பில் எது கஷ்டமானது சும்மா சொல்லுங்கள். மேக்ஸு, யாரை கேட்டாலும் மேக்ஸு. எங்கள் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்டி மேக்ஸு, கணித பேராசிரியர், கணித டிபார்ட்மெண்ட்டுக்கு டீனு, வாழ்க்கையே மேக்ஸ் தான், ஓகேங்களா? லைஃப்பில் முன்னேறினார். எது கஷ்டமானதோ அதை அவர் தேர்ந்தெடுத்தார், சரிங்களா? அதனால் லைஃப்பில் கஷ்டப்படுறது கஷ்டப்படாதீங்க. கஷ்டப்பட்டால் யாருக்கு நல்லது? நமக்கு தான் நல்லது. பேரண்ட்ஸும் அப்படி வளர்க்கணும். எப்படி வளர்க்குறாங்க நீங்கள் பிள்ளைங்களை? பிராய்லர் பிராய்லர் கோழி மாதிரி வளர்க்குறாங்க, பார்த்துறீங்களா? ஏ மகனே உட்காரு, இந்த தின்னு, அப்படியே ஊட்டி ஃபீடிங் தான் பசங்களுக்கு. பிராய்லர் கோழி மாதிரி தான் இருக்கிறான். பிராய்லர் கோழி நடந்து பார்த்துருக்கீங்களா யாராச்சும்? அவன் அப்படியே கையால் தூக்கிட்டு வரும், கீழே போனால் செத்து போயிடுவார். ஆனால் நாட்டுக்கோழி பார்த்துருக்கீங்களா? அதுக்கு யாரும் இற போடுறதில்ல, அதுவாக திண்டு அதுவாக வளருது. பசங்க இன்னைக்கு அதான் அந்த இந்த ஜென் ஜெட்டு பீட்டா ஆல்ஃபா ஒருத்தர் இப்போ சொல்கிறாரு, இந்த மனித இனமே வேறங்கிறார் பேரண்ட்ஸு. இந்த இப்போ பிராய்லர் கோழி வேற இனம் நமக்கு தெரியுதுல, கோழி தான் அது. பிராய்லர் கோழி வேற இனம், நாட்டுக்கோழி வேற இனன்றாங்கல்ல. இந்த ஜென் ஆல்ஃபா ஜென் பீட்டா இந்த இனமே வேறங்கிறாங்க, இந்த இனமே வேற. அதை அப்படியே வளர்த்து வளர்த்து அது வேற நம்ம மனித இனம், அது வேற மனித இனம்ங்கிற அளவுக்கு பிள்ளைகளை அப்படி போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நம்ம எப்படி நாம் பெற்றோர்கள் வளர்த்தாங்களோ அதே ஒரு சூழலை நாம் நம் பிள்ளைகளை வளர்க்கும் பொழுதுதான் அவர்கள் ஆற்றல் மிக்கவர்களாக வருவார்கள். அதனால் லைஃப்பில் மிஸ்டேக்ஸ் இருக்கும், ஃபெயிலியர்ஸ் இருக்கும், ரிஜெக்ஷன் இருக்கும், ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் இருக்கும், இன்சல்ட் இருக்கும். இதையெல்லாம் கடந்து தான் லைஃப்பில் முன்னேறவங்களை நீங்கள் பார்க்குறீங்க. பொதுவாக முன்னேற யாரும் அதை பற்றி சொல்ல மாட்டாங்க, பாசிட்டிவாக தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அது மேடை நாகரீகம் கருதி சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாக போய் பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப்பில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கிறது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஒருத்தர் நூறு மார்க் எடுக்கிறான்னா சும்மா எடுத்திருக்க மாட்டான், அவன் என்ன கஷ்டப்பட்டான்னு அவனுக்கு தான் தெரியும், சொல்ல மாட்டான் அந்த மாதிரி பொதுவாக. சரிங்களா? அதனால் சொல்லலைங்கிறதுக்காக இல்லைன்னு நினச்சிடாதீங்க. எல்லாருமே சிரமப்பட்டு தான் முன்னேறாங்க. வந்திருக்க எல்லாம் பசங்களுக்கு சொல்கிறேன், லைஃப் ஏதோ எளிதுன்னு நினைக்காதீங்க, ரொம்ப சிம்பிள். அதாவது படிக்கிறப்பே கஷ்டப்பட்டா படித்து முடிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கலாம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. படிக்கிற நேரத்தில் ஜாலியாக சுற்றினீங்க, படித்து முடிச்சுட்டு அலையிற பசங்களை எனக்கு தெரியும். எட்டாயிரம் ரூபா சம்பளத்துக்கு ஆறு, அதுக்கும் வேலை கிடைக்க மாட்டேங்குது. ரெசியூமை போடுறான், தெரு தெருவா அலையிறான், ஒரு வருஷம் வேலையே கிடைக்க மாட்டேங்குது. இந்தியா வந்து நூற்றி முப்பது நூற்றி நாற்பது கோடின்னு போயிட்டே இருக்குது, கோடி கணக்கில் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. இந்த காம்படிஷனில் நீங்கள் மேலே வரணும் அப்படின்னா படிக்கிறப்பயே கஷ்டப்படுறீங்க. இருக்கிறதுலே ஈஸியான கஷ்டம் தான். படித்து முடிச்சதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கலாம். படிக்கிறப்ப ஜாலியாக சுற்றினா அப்புறம் படித்து முடிச்சு ரொம்ப சிரமப்படும். சரிங்களா? இப்போ நம்ம தேர்வில் அதிக மதிப்பெண் எடுப்பது, அதில் வந்து ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா லேர்னிங் ஸ்கில், ரெண்டாவது எக்ஸாமினேஷன் ஸ்கில். ஓகேவா? லேர்னிங் ஸ்கில்னால் நம்ம படிக்கிறது. படிக்கிறதுல ரெண்டு வகை இருக்குது. ஒன்று புரிஞ்சு படிக்கிறது, இன்னொன்று மனப்பாடம் பண்ணி படிக்கிறது. ரெண்டை பற்றியுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷன் ஸ்கில். ஏன்னாக்கா நல்லா படிக்கிற பிள்ளைங்க கூட அந்த எக்ஸாமினுடைய டைம் மேனேஜ்மெண்ட் அதை எப்படி அணுகணும் அந்த ஒரு அறிவு இல்லாதனால நேரத்தில் மிஸ் ஆகி கோட்டை விட்டுறாங்க. ஒரு எண்பது மார்க் எடுக்கிற புள்ள கூட அறுபது மார்க் எடுத்துடுறாங்க. அப்போ அந்த எக்ஸாமினேஷன் ஸ்கில் அதை எப்படி நம்ம டெவலப் பண்ணிக்கிறது, இந்த ரெண்டு செய்தியும் உங்களுக்கு விளக்க இருக்கின்றோம். இப்போ எனக்கு பிறகு சகோதரர் அப்துல் மத்தீன் அவர்கள் லேர்னிங் ஸ்கில்ஸ் சம்பந்தமாக உங்களுக்கு வகுப்பெடுப்பார்.